வண்டி போயிரட்டா, வண்டி போயிரட்டா. ஓகே, டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியா கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர் சாமி அவரது அன்பான காளை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ஆணையூர் பிரண்ட்ஸ் கிளப் நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
எல்லாரும் உட்கார்ந்துருங்க. நானே மேடைக்கு முன்னாடி ஏன் இப்படி பண்றிய?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை வடமஞ்சி விரட்டில் தனக்கென்று தனி முத்திரை பதித்து வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோவில்பாப்பாகுடி ராமலிங்கம் சேர்வை செல்லப்பிள்ளை செவலைக்குறை முத்து சேர்வை சார்பாக 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு மேலும் வசந்தன் அப்ளையன்ஸ் அண்ட் கோ சார்பாக பிரிட்ஜ் ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். பிரிட்ஜ் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். வசந்தம் அப்ளையன்ஸ் அண்ட் கோ சார்பாக பிரிட்ஜ் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் கிரைண்டர் வழங்குபவர் பஞ்சவர்ணம் என்ற முருகன் சேர்வை சார்பாக கிரைண்டர் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார். அண்ணே உட்காருங்க. அண்ணே என்னண்ணே இப்படி? தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு பேனா கொண்டு போயிட்டு கொண்டு வரணும். வலம் வந்து கொண்டிருக்கின்றார் காலை திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சியைச் சேர்ந்த அழகர் சாமி அவரது அன்பான காளை.
அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நாங்களும் மதுரை மாவட்டம் ஆணையூர் பிரண்ட்ஸ் கிளப் நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
மேலும் இந்த மாட்டிற்கு பரிசு தொகை 10,001 வாரி வழங்குவார் மதுரை மாவட்டத்தினுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை நட்சத்திர நாயகன், ஜல்லிக்கட்டு கதாநாயகன், பந்தயமாட்டினுடைய பிதாமகன், அருமைக்குரிய அமைச்சர் பெருமகனார் மூர்த்தி சார்பாக 10,001 சிறப்பு பரிசு, 10,001 பரிசு தொகையினை வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். கோவில்பாப்பாகுடி ராமலிங்கம் சேர்வை செல்லப்பிள்ளை செவலை குரு முத்து சேர்வை சார்பாக 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். பஞ்சவர்ணம் என்ற முருகன் சேர்வை சார்பாக கிரைண்டர் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். வசந்தன் அப்ளையன்ஸ் அண்ட்கோ சார்பாக மாட்டிடைய உரிமையாளருக்கு பிரிட்ஜ் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்த குமிந்த வண்ணம் உள்ளன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டிடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் இந்த மாட்டிற்கு பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி பில்லப்பன் மோட்டார்ஸ் சார்பாக ரோலக்ஸ் மாட்டினுடைய உரிமையாளர் பில்லப்பன் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
கோவில்பாப்பாகுடி ஜாம்பவான் சிந்து பாலா சேர்வை சார்பாக 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிற ஆளு கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க, ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குதுனே.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிற ஆளு கொஞ்சம் சைட்ல வந்துருங்கண்ணே, ஒண்ணும் தெரிய மாட்டேங்குதுனே.
அண்ணே கொஞ்சம் தயவு செய்து வந்துருங்கண்ணே, என்னை போட்டு சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சியைச் சேர்ந்த அழகர் சாமி அவரது காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆணையூர் பிரண்ட்ஸ் கிளப் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோவில்பாப்பாகுடி ஜாம்பவான் சிந்து பாலா சேர்வை சார்பாக 1001, கோவில்பாப்பாகுடி ராமலிங்கம் சேர்வை செல்லப்பிள்ளை செவலை குரு முத்து சேர்வை சார்பாக 1001, பாகை வால்கோட்டை நாடு பிரபா பிள்ளப்பா மோட்டார்ஸ் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
எக்கச்சக்கமான
கிரைண்டர் வழங்குபவர் பஞ்சவர்ணம் என்ற முருகன் சேர்வை சார்பாக கிரைண்டர் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். வசந்தம் அப்ளைன்ஸ் அண்ட் கோ சார்பாக ஃப்ரிட்ஜ் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். வசந்தம் கோ அப்ளைன்ஸ் கோம் வசந்தம் கோம் அப்ளைன்ஸ் சார்பாக
காலை களமவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமவிழ்க்க விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்ட வீர் விரைந்து இயங்கும், வரமில்ல ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும். ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் துளியும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்லும் ஆட்டம் அதுதான் வட மஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்குது. பொன்னிய பூமியாம் கோவில்பாப்பாகுடி மண்ணிலே கோசகுறிச்சி அழகர் சாமி அவருடைய காலை துடி துடிக்கின்றது. துடி துடிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீ கொஞ்சம் பேசுனே, கப்ளிங் கோஸ் போடாம.
சீட்டிடிங்க கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை இறுதிச் சுற்று நிகழ்ச்சியிலே ராஜகம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு ஜாம்பவான் பட்டம் பெற்ற வடமஞ்சு விரட்டிலே பல்வேறு ஜாம்பவான் பட்டம் பெற்ற திருச்சி கோசக்குறிச்சியைச் சேர்ந்த அழகர் சாமி அவரது அன்பான காலை
அந்த காலையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ஆணையூர் பிரண்ட்ஸ் கிளப் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு.
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
திருச்சி மாவட்டமா மதுரை மாவட்டமா? கோச குறிச்சிக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆணையூர் பிரண்ட்ஸ் கிளப் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
பல்வேறு மாவட்டங்களிலே கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் தட்டி சென்ற
திருச்சி மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டிற்கு தனக்கென்று தனி முத்திரை பதித்த கோசகுறிச்சி அழகர் சாமி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
கப்ளிங் ஓஸ் வாங்கி கொடுத்துரு. சீட்டியடிகள், கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்த கோவில் பாப்பாகுடி விக்னேஸ்வரன் சசிகுமார் அவர்கள் மேற்கு தெரு நண்பர்கள் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார். ஜோர கைதட்டுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
கடைசி 10 நிமிடம் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
வீரத்தை நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
9 வீரர்களா, ஐயா தந்த வீரமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே களம் காளைக்கா.
கோவில் பாப்பாகுடி விக்னேஸ்வர சசிகுமார் அவர்கள் மேற்கு தெரு நண்பர்கள் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
கோவில் பாப்பாகுடி ஜாம்பவான் சிந்து பாலா சேர்வை சார்பாக 1001, கோவில் பாப்பாகுடி 1001, கோவில் பாப்பாகுடி ராமலிங்கம் சேர்வை செல்லப்பிள்ளை செவலை குரூப் முத்து சேர்வை சார்பாக 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டியை நீங்கள் கைதட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு.
காளையும் சிறந்த காளை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா,
துடிப்பான காளையா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசை இலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா.
கோசக்குறிச்சி அழகர் சாமி காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஆணையூர் பிரண்ட்ஸ் கிளப் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கோவில் பாப்பாகுடி ராமலிங்கம் சேர்வை செல்லப்பிள்ளை சபலை குரு சொத்து சேர்வை சார்பாக 1001, கோவில் பாப்பாகுடி ஜாம்பவான் சிந்து பாலா சேர்வை சார்பாக 1001, கோவில் பாப்பாகுடி விக்னேஸ்வரன் சசிகுமார் மேற்கு தெரு சார்பாக 501. நல்லா ஜோரா கைத்தட்டுங்க.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள்,
நாடு போற்று நமதாட்டம், நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
சீட்டி தாளங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன. நாடு போற்று நமதாட்டம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ். கடைசி 2 நிமிடம். கடைசி 2 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா?
நாடு போற்றும் நமதாட்டம்.
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க.
இடையோர் கை கோர்க்க
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு,
அந்த மாணவ மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய
அனைத்து தாய் தந்தையர்களுக்கு, வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து பொதுமக்களுக்கு
இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றி கடன்களை உறுத்தாக்கி தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 1 மினிட். கடைசி ஒரே நிமிடம். கடைசி ஒரே நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
ஜோரா சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசக்குறிச்சியைச் சேர்ந்த அழகர் சாமி அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய ஆணையூர் பிரண்ட்ஸ் கிளப் குழு வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு.